அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய தலைநகரையை உலுக்குன ஒரு சம்பவம் செங்கோட்டை கார் வெடி விபத்து. இது குறித்து நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இன்று அதிர்ச்சிக்குரிய தகவல்களை நேஷனல் இன்ஃபர்மேஷன் ஏஜென்சியும் பல தகவல்கள் நம்மளுக்கு அந்த குற்றவாளிகளிடமிருந்தும் பெறப்பட்டிருக்கு. இது குறித்து தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க விவாதிக்க போகிறோம். அதே போல இவர்கள் செயல்படுத்துவதாக இருந்த பல பயங்கரவாத திட்டங்கள் தற்போது வெளியில் வந்திருக்கிறது. அது குறித்தும் உங்களிடம் நான் சொல்ல போகிறேன். ஒட்டுமொத்த தலைநகரையுமே வெடிக்க வைப்பதற்கான ஒரு மோசமான முயற்சியில பயங்கரவாத செயலில் ஈடுபடணும் அப்படின்ட்டு இந்த கும்பல் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருக்கு. ஆனா எப்படியோ இந்த கும்பல் சிக்கியிருக்காங்க. இந்த கும்பல் மட்டும் சிக்கலை அப்படின்னா இன்னைக்கு டெல்லியில பல இடங்கள்ல வெடிகுண்டு வெடிச்சிருக்கும், 32 கார்களுக்கு மேல வெடிச்சிருக்கும். பல மாணவிகள் இந்த அமைப்பிற்குள்ள போய் மனித வெடிகுண்டுகளாக பல இடங்களில் சுற்றிட்டு இருந்திருக்கலாம், தற்கொலை படைகளாக மாறியிருக்கலாம். ஆனால் அது எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. என்ன 32 காருன்னு கேட்குறீங்களா? அது குறித்து நான் வீடியோக்குள்ள போய் தெளிவாக சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒரு நாயகன் நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மிகப்பெரிய திட்டத்திற்கு திட்டம் போட்டு கொடுத்த ஷாகின் ஷாகித் பெண் டாக்டரோட ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். வேணா லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டை நிகழ்வை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரியலன்னா லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கடந்த 10ஆம் தேதி தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை ரெட் சிக்னல் அருகில் ஒரு மிகப்பெரிய கார் வெடி விபத்து நடைபெற்றுச்சு. அந்த கார் வெடிச்சது முதல்ல சிலிண்டர் வச்சு தான் வெடிச்சிச்சு. சிலிண்டர்ல ஏதோ லீக்கேஜ் ஆயிருக்கும் கேஸ் சிலிண்டர்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அது கேஸ் சிலிண்டரில் ஏற்பட்ட வெடிப்பு மட்டும் அல்ல அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் சந்தேகப்பட்டு இந்த கேஸை என்ஐஏட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. என்ஐஏ அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இந்த ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது இது பெட்டனைட்டை யூஸ் பண்ணி வெடிக்கப்பட்டிருக்கு, இது தற்கொலை படை நடத்தின சம்பவமாக இருக்கலாம், இது ஒரு பயங்கரவாத செயல் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு மீண்டும் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க நேஷனல் இன்ஃபர்மேஷன் ஏஜென்சி. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஒரு செங்கோட்டை கார் வெடி விபத்து முழுக்க முழுக்க ஒரு பயங்கரவாத சம்பவம் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றொன்றையும் அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு வெடி விபத்து கட்டாயமான முறையில் தற்கொலை படை தாக்குதல் தான், அந்த உமர் நபி தான் தற்கொலை படை போல செயல்பட்டு வெடி விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். ஸோ இது தற்கொலை படை தாக்குதல் அப்படிங்கிறதையும் இன்றைக்கு நேஷனல் இன்ஃபர்மேஷன் ஏஜென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உமர் நபி யாரு? இந்த உமர் நபி யாருங்கிறத பத்தி பல முறை சொல்லியாச்சு. இப்போ நான் சொல்றேன், இந்த உமர் நபி அல்ஃபலா மருத்துவமனையில உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு டாக்டர். இந்த டாக்டர் தான் காரை ஓட்டிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஆமா, அதெல்லாம் உண்மைதான். இவன் தான் காரை வெடிக்கும் போதும் சரி சிக்னல் கிட்ட மெதுவாக ஓட்டி சென்று வெளியே போகாம தன்னுடைய உயிரையும் அந்த இடத்தில் மாய்த்து கொண்டு காரோடைய இறந்து போன ஒரு ஆள். இவருடைய பெற்றோர்கள்ட்ட சகோதரர்கள்ட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல இவனுக்கு உதவியா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷைத் அலி அப்படிங்கிற மற்றொரு நபரை இன்றைக்கு என்ஐஏ கைது பண்ணியிருக்கிறாங்க. இவரை கைது பண்றதுக்கு காரணம் அந்த கார் இவனோட பேர்ல தான் இருக்கு. இவனை கைது பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இவன் இது போல நிறைய கார்களை வாங்கியிருக்கிறான்.
பல கார்களில் வெடிப்பொருட்கள் வைப்பதற்கு ஏதுவாக அந்த கார் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதே ஹுண்டாய் i20 car மாதிரி இன்னொரு ஹுண்டாய் i20 காரும் ரெடியாக இருக்கு, ஒரு சுமோவும் ரெடியாக இருக்கு. கிட்டத்தட்ட 32 கார்கள் வாங்கப்பட்டு வெடிப்பதற்காக தயார் செய்து கொண்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒட்டுமொத்த கும்பலும் சிக்கியிருக்கிறாங்க. இந்த 32 கார்களை தயார் பண்ணி டெல்லி தலைநகர்ல கிட்டத்தட்ட 4 இடங்கள்ல வெடி விபத்து சம்பவங்களை அடுத்தடுத்து ஃபாஸ்டா நடத்தணும் அப்படின்ட்டு திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. தலைநகரையே உருகுலிக்கிற சம்பவத்தை நடத்தணும் அப்படின்ட்டு முடிவெடுத்த இந்த ஒரு கும்பல் டெல்லியை முடிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க. முன்பாகவே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு கும்பல் தீபாவளி அன்னைக்கு மக்கள் கூடுற நிகழ்வுகளில் வெடிப்பொருட்களை பயன்படுத்தி வெடி விபத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் அது ஃபெயிலியர் ஆச்சு. அடுத்த குடியரசு தினத்தை தான் டார்கெட் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த 32 கார்களும் அந்த குடியரசு தினத்தை டார்கெட் பண்ணி தான் தயாராகி கொண்டு வந்திருக்கு. ஆனால் தங்களுடைய குழுக்கள் வரிசையாக சிக்க தொடங்கியவுடன் உடனடியாக இந்த விபத்தை நடத்திவிட்டு தலைமறைவாயிருக்கிறாங்க. ஆனால் தலைமறைவானவர்களையும் காவல்துறை கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த உமர் நபி அப்படிங்கிற டாக்டர் தற்கொலை போல செயல்பட்டு அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த உமர் நபி கிட்டத்தட்ட பல நாட்களாக வெடிமருந்து தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். வெடிமருந்தை தயார் செய்வது எப்படி என்று கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை எப்படி கையாள்வது என்றும் ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. 2022 துருக்கிக்கு போய் இந்த ஒரு ஆபரேஷனுக்கு திட்டம் தீட்டிட்டு வந்திருக்கான் இந்த உமர் நபி அப்படின்ட்டும் தெரிய வருது. துருக்கியில போய் 2 வாரங்கள் தங்கி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு 2025 திவாலியையும் குடியரசு தினத்தையும் டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ள ஆபரேஷன் சிந்தூர் வந்து இவங்களுடைய அமைப்பான லஷ்கர் இ தொய்பா, இ முகமது அந்த அமைப்பெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டாங்க இந்தியா. அதனால மறுபடியும் தங்களுடைய நாட்டுக்கே திரும்பி போகாம இங்கேயே அந்த மருத்துவமனை மருத்துவ கல்லூரியிலேயே ஒர்க் பண்ணி இந்த ஒரு வெடி விபத்து சம்பவத்தை நிகழ்த்தி 13 உயிர்களை அன்னைக்கு உமர் நபி கொண்டு போயிட்டான். இதனை அடுத்து காவல்துறை எல்லாரையும் ரைட் பண்ணி சீக்கிரமா வெடிப்பொருட்களையும் பறிமுதல் பண்ணாங்க. 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட்டை பறிமுதல் பண்ணாங்க, பெட்டனைட் பறிமுதல் பண்ணாங்க, ஆயில் பறிமுதல் பண்ணாங்க, AK-47 துப்பாக்கிகளை பறிமுதல் பண்ணாங்க, கன்களை பறிமுதல் பண்ணாங்க. 8 டாக்டர்களையும் கைது பண்ணாங்க. இன்றைக்கு அந்த வரிசையில் 9வதாக ஒரு நபர் இவருக்கு உதவி செஞ்சாரு. கார் இவர் பேர்ல தான் இருந்திருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. அதனால இவரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இவர்கள் மற்றொரு அமோனியம் மட்டுமல்லாமல் மற்றொரு வெடிப்பொருளையும் இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கு. அந்த வெடிப்பொருளின் பெயர் சாத்தானின் தாய். சாத்தானின் தாயா என்ன பிரேம்குமார்னு கேட்டீங்கன்னா, வெடிப்பொருட்களுக்கெல்லாம் இதுதான் கிங் அப்படின்ட்டு சொல்லலாம். உங்கள்கிட்ட புரியுற மாதிரி சொல்லணுமா, இந்த ஒரு வெடிப்பொருள் பேர் தான் TATP. இந்த ஒரு வெடிப்பொருள் ஹை சென்சிட்டிவிட்டி கொண்டதாகவும் இதை வந்து எந்தவித ஆயில் மூலமாகவும் டெட்டனைட் மூலமாகவும் வெடிக்க வைக்க தேவையில்லை. சும்மா உராய்வு பண்ணாலே, அழுத்தம் கொடுத்தாலே இந்த வெடிப்பொருள் வெடிச்சு சிதறிடும். ஹை சென்சிட்டிவிட்டி கொண்டது.
பல தூரத்திற்கு இதோடைய தாக்கம் இருக்கும் அப்படின்ட்டு தெரிய வருது. அதனால தான் இந்த ஒரு வெடிமருந்தை சாத்தான்களின் தாய்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. பல பயங்கரவாத செயல்களில் பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்து இந்த TATPயா மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஹை சென்சிட்டிவிட்டி கொண்டது. அதனால்தான் ஹை சென்சிட்டிவிட்டி கொண்டது, பல மைல் தூரத்திற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த ஒரு வெடியின் பெயரை சாத்தானின் தாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாத்தானின் தாயை பயன்படுத்தி இந்தியாவையே உருகுலைக்கிறதுக்கு, தலைநகரையே உருகுலைக்கிறதுக்கு திட்டம் நடந்திருக்கு. உமர் அலியின் வீட்டில் வைத்து இந்த ஒரு 3 கூட்டாளிகள் சேர்ந்து இந்த ஒரு TATP மருந்தை தயார் பண்ணி கொண்டு இருந்திருக்கிறாங்க. இதனை சாதாரணமாக தயார் பண்ண முடியாது. பர்ச்சேஸ் பண்ணி இதை கையாளுறதுக்குமே பல ட்ரைனிங் வேணும். ஸோ அந்த பேசஸில் இவங்க இதெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு பக்கா ட்ரைனிங்கோட பயிற்சி முடிச்சுட்டு தான் இந்த ஒரு TATP இந்த மருந்தை கையாள்வதற்கும், இது மூலமாக வெடிப்பொருட்களை தயார் பண்ணுறதுக்கும், கார்களில் இதை ஃபில் பண்ணுறதுக்கும் பக்காவாக ட்ரைனிங் எடுத்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. இது எல்லாம் இவங்க பண்ணது அந்த அல்ஃபல்லா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே அப்படிங்கிறது ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த அல்ஃபல்லா யூனிவர்சிட்டியோடைய உரிமத்தை தற்போது யூனிவர்சிட்டிஸ் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. யூனிவர்சிட்டியோட ஹெட் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அந்த அல்ஃபல்லா யூனிவர்சிட்டியவே இழுத்து மூடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அல்ஃபல்லா யூனிவர்சிட்டியோடைய மாணவ மாணவிகள் யாரெல்லாம் அந்த ஷாகின் ஷாகித்துங்கிற பெண் டாக்டர்டையா இருக்கட்டும், உமர் நபிட்டையா இருக்கட்டும், நெருக்கமாக இருந்தவங்களை கண்காணிக்க வேண்டும். ஏன்னா மறுபடியும் வலியுறுத்துறது அதுதான். அந்த ஷாகின் ஷாகித்துடைய முக்கிய வேலையே தங்களுடைய ஜெய் இ முகமது அமைப்பிற்கு பெண்களை உள்ளே இழுக்கிறது, மாணவிகளை தற்கொலை படையா உள்ளே இழுக்கிறது அப்படின்ட்டு தெரிய வருது. அப்படிங்கும்போது எத்தனை மாணவியை இவ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறது தெரிய வரணும். அதே போல செங்கோட்டை நிகழ்வு நடந்ததுல இருந்தே இந்தியா ஃபுல்லாவே பல இடங்கள்ல சோதனைகள் நடைபெற்று இருக்கு. எந்த அசம்பாவித சம்பவங்களும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை பல இடங்கள்ல சோதனை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியான பயங்கரவாத செயல்களை ஆதரிக்கவே கூடாது, பயங்கரவாதிகளையும் ஆதரிக்க கூடாது. இந்த செங்கோட்டை சம்பவம் குறித்து அடுத்து வரக்கூடிய தொடர் செய்திகளை காண்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த ரெட் ஃபாஸ்ட் டெல்லி லேட்டஸ்ட் நியூஸ் அப்டேட்டை பார்க்கறதுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அதே போல அடுத்ததாக நாம் விவாதிக்க இருக்கக்கூடியது SIR. இந்த SIR குறித்து பல தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. SIR ஒரு கேடு, SIR ஆதரிக்க வேண்டாம் அப்படின்ட்டு பல கட்சியினர் சொல்லிட்டு இருக்காங்க. SIR குறித்து உங்க நிலைப்பாடை சொல்லுங்க. ஏன்னா நம்ம ரெண்டு சைடு இருந்தும் பார்த்தோமானால் SIR இறந்தவர்களுடைய பெயரை நீக்குது, போலி வாக்காளர்களை நீக்குது. ஆனால் அதே சமயத்தில் SIR படிவங்கள் 92% தமிழ்நாட்டில் விநியோகிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனால் அது உண்மையான தகவலா என்று தெரியவில்லை. பல பேருக்கு இன்னும் ஃபார்ம் கிடைக்கல. ஃபார்மை நேரடியாக போய் கேட்டால் கூட ஏன்ட்ட இல்லை, அங்கன்வாடி ஊழியர்கிட்ட கேட்டால் ஏன்ட்ட இல்லை, கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட பாதி இருக்குது, அங்கே போய் பாருங்கிறாங்க. அப்போ அவங்க இல்லை இல்லை இன்னொரு ஊழியர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பாருங்க, அவங்கள்ட்ட பாதி இருக்குது அப்படின்னு. அப்போ மக்களை அலக்களிக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது. பல இடங்களில் பிஎல்ஓக்கள் வீடு வீடாக சென்று கொடுக்கல. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு 3 தடவை ஒரு பிஎல்ஓ போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பிஎல்ஓக்கு 1000 ஃபார்முக்கு மேலே கொடுக்கப்படுது. 3 தடவை போனாங்கன்னா எப்படி இதை செய்து முடிக்க முடியும்? வேலை அவர்களுக்கு சுமையாக இருக்கிறது. அதே போல இந்த குறுகிய காலகட்டத்தில் இதை செய்வது மிக கடினம். ஊராட்சி பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மழைக்காலங்களில் மழைக்கால பணிகளில் ஈடுபடுத்தப்படுவர். மழைக்கால பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ வெள்ளம்லாம் வந்துச்சுன்னா அது எத்தனை ஆடு உங்களுக்கு செத்து போயிருக்கு, எத்தனை மாடு செத்து போயிருக்கு, வீடெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதாவது ஒரு தொகை மாதிரி கொடுப்பாங்க. அந்த பணிகளுக்காக இவங்க பயன்படுத்தப்படுவாங்க. ஆனால் இந்த மழைக்கால சுச்சுவேஷனில் ஊராட்சி பொதுப்பணித்துறை அங்கன்வாடி ஊழியர்கள் எல்லாம் இவங்க பிஎல்ஓக்களாக அப்பாயின்ட் பண்ணப்பட்டுறாங்க. அப்படிங்கும்போது அவர்களுக்கு ஒரு பணி சுமையும் ஏற்படுகிறது. இந்த மழைக்கால பணியை பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை. அவசரமா செய்யறதுனால பல பேர் விடுபட்டு விடுவாங்கங்கிற பயமும் இருக்கு. அதனால எஸ்ஐஆர் வேண்டுமா வேண்டாங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஊழியர்களுக்கு பணி சுமையை நீங்க கொடுக்குறீங்க. அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் ரொம்ப பாவம், அவங்கள பிடிச்சி குரங்கா ஆக்குறீங்க. பர்டிகுலரா சொல்லணும்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டர் ஆர்டர் போட்டு இருக்கிறாங்க, அங்கன்வாடி ஊழியர்கள் விரைவாக செயல்படலை, அவங்களுடைய பணியை கொடுத்த நேரத்தில் முடிக்கலைங்கிற பட்சத்தில் சஸ்பெண்ட் செய்யப்படுவாங்க. எப்படிங்க ஒரு வீட்டுக்கு 3 தடவை போகணும், ஒரு பிஎல்ஓக்கு 1000 ஃபார்முக்கு மேலே கொடுக்குறீங்க, எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 3 தடவை போயிட்டு நீங்கள் கொடுக்குற காலகட்டத்தில் பணி எப்படி முடிக்க முடியும்? மழைக்காலமாக வேற இருக்குது, மழை வந்துடுது, பணி தடைப்படுது. அதுக்கு அந்த அங்கன்வாடி ஊழியர் என்ன பண்ணுவாங்க? உங்களுடைய அவசரத்துக்கு அவங்கள நீங்கள் பயன்படுத்தி கொள்றீங்க. அதுவும் இந்த மாதிரியான கிடுக்குப்பொடி உத்தரவுலாம் போடுறது நியாயம் கிடையாது. இதில் ஊழியர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. அதே போல் கேரளாவில் ஒரு பிஎல்ஓ ஊழியர் உயிரிழந்திருக்கிறார், தற்கொலை செய்திருக்கிறார். ஜோசன் ஜாயன் நினைக்கிறேன், நேம் தெரியல. அந்த மாதிரி நடக்கக்கூடாது. உயிரிழந்ததுக்கு பிஎல்ஓ பணி காரணம் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். பட் இருந்தாலும் எதுதான் காரணமா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க காவல்துறை. அவருடைய குடும்பத்தினர் இந்த ஒரு பணி சுமைதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. தொடர்ந்து பார்க்கலாம். அந்த கேஸ் அப்டேட் குறித்தும் நான் நம்ம சேனலில் வீடியோவாக கொடுத்துருவேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். எஸ்ஐஆரை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. செங்கோட்டை வெடி விபத்து தொடர்பாக கொடுக்கப்படும் லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை பார்ப்பதற்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.